எல்லாரும் கர்த்தரை உயர்த்துவோம். ஹல்லேலூயா. இயேசுவே நீர் வாழ்க. ஓ ஹல்லேலூயா. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, நீர் என்றும் மாறாதவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் உம்மையே துதிப்போம்பா, காலமெல்லாம் உம்மை போற்றுவோம். வல்லவரும் நல்லவரும் கிருபையுள்ளவருமாகிய எங்கள் ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன்,
துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ள என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ள என்றே பாடுவேன். எனக்குதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எனக்குதவும் கர்த்தர் எனது நடுவில் இருக்கிறார். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். எதிரியான அலகையை நான் எதிர்த்து வென்றிடுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். எனது பலனும் எனது மீட்பும் கீதமுமானார். எனது பலனும் எனது மீட்பும் நம்பியிருக்கும் கேடயமும் கோட்டையுமானார். நம்பியிருக்கும் கேடயமும் கோட்டையுமானார். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன்.
கர்த்தரெனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை.
கர்த்தரெனது பக்கம் இருக்க எதற்கும் பயமில்லை. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. கடுகளவு பாவம் என்னை அணுக முடியாது. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன். வல்லவர் நல்லவர் கிருபையுள்ளவர் என்றே பாடுவேன்.
ஹல்லேலூயா. நீர் வல்லவர், நீர் நல்லவர், போதுமானவரே, நீர் வாழ்க. உங்க நாமம் உயர்த்தப்படுவதாக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாருடைய நாவுகளிலேயும் அவரை துதிக்கிற துதி எழும்பிக் கொண்டே இருக்கட்டும். அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். அவர் செய்த அதிசயங்களை எண்ணி பார்த்து அவரை போற்றுவோம். அவரே மகிமைக்குரியவர், அவர் ஆச்சரியமான தேவன். அவரை துதிக்கிறவர்களும் அவரை போற்றுகிறவர்களும் அவரை நம்பி இருக்கிறவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள், செழித்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அவர்களுக்கென்று அநேக ஆசீர்வாதங்களை தேவன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி அவரை நம்பி இருக்கிற நாம் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் உம்மை ஆராதிப்பேன் ஆண்டவரே என்று சொல்லுவோமா? ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் உம்மை ஆராதிப்போம், உம்மை போற்றுவோம் ஆண்டவரே. என்ன நேர்ந்தாலும் உமக்கு நன்றி சொல்லுவோம்ப்பா. ஆண்டவரே, நீர் எங்கள் மத்தியிலே உலாவுகிற தேவன், எங்களை அரசாளுகிற ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். நன்மை செய்கிற ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யாவை செய்தீரே, ஒப்பற்ற தேவன், மாசில்லாத கடவுள், எங்களுக்காக ரத்தம் சிந்திய தெய்வம். இந்த உலகத்துல தியாகம் செய்ய ஒரு மனிதனும் இல்லாத சூழ்நிலையில, ஒரு தெய்வம் இல்லாத காலத்துல எங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுக்காக ரத்தம் சிந்தியவரே, மனித குலத்தின் பாவம் போக்கப்படும்படியாக, மனிதர்கள் செய்கிற பாவங்கள் குற்றங்களுக்காக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தின் மூலமாக ரத்தம் சிந்தி எங்களை மீட்டுக் கொண்டீரே. உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் வாழ்க ராஜா. அப்படிப்பட்ட விலையேறப்பட்ட தியாகத்தை எங்களுக்காக செஞ்சீங்க. இந்த உலகத்துல ஒருவரும் எங்களுக்கு செய்ய முடியாத அதிசயமான ஒரு ஆச்சரியமான நன்மைகளை எங்களுக்கு செய்கிறவர். எங்களுக்காக உயிரை கொடுத்தீங்கப்பா. எங்களுக்காக வானாதி வானங்களை விட்டு விட்டு இந்த பூமிக்கு மனிதனாக வந்தீரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம் உள்ள எங்கள் மகாராஜன், எங்களை பரிசுத்தம் உள்ளவராய் மாற்றுகிறவர். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ள தேவன் எங்களை பரிசுத்தராய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக அநேக நன்மையான காரியங்களை கற்றுக் கொடுக்கிறீர். இந்த உலகம் கற்றுக் கொடுக்காத அநேக நன்மைகளை எங்கள் தேவனாய கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. வேத வசனங்கள் எங்களுக்கு போதிக்கிறது. சத்திய வார்த்தைகள், பரிசுத்த வேதாகமம் எங்களை பற்றி எரிய செய்கிறது, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்கிறது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக உம்முடைய பரிசுத்தவான்களால் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த வேதாகமத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, அந்த பரிசுத்த வேதாகமத்தை தியானித்து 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 அதை படித்து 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 அதன் உள்ளே இருக்கிறதான கருத்துக்களை அறிந்து கொள்ள புரிந்து கொள்ள எங்கள் ஒவ்வொருவருக்கும் பலன் தருகிறவரே, ஞானம் தருகிறவரே, அநேக பொக்கிஷங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் இருதய கதவுகளை திறக்கிறீர், எங்கள் கண்களை திறக்கிறீர், எங்கள் செவிகள் திறக்கப்படுகிறது. தேவன் ஆகிய கர்த்தர் எங்களோடு பேசும்படியாக ஆண்டவரே இப்பொழுது நீர் இறங்கி வந்தபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆராதனையில தேவன் மகிமைப்படும்படியாக நீர் எழுந்தருளிப்பதற்காய் ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுகிற பயத்தோடு உமக்கு அஞ்சி இருக்கிற அந்த பயம், அந்த அஞ்சுதல் எங்களுக்கு உண்டாவதாகப்பா, அந்த நடுக்கம் உண்டாவதாக. பரிசுத்த அலங்காரத்துடனே அப்பா உம்மை தொழுது கொள்ளும்படியாக யாரெல்லாம் இந்த இடத்துல கூடி வந்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அப்படிப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் நீர் காண்கிறீர். இப்பொழுது தேவனாகிய கர்த்தரை நடுக்கத்துடனே களி கூறும்படியாக ஓ உம்மை துதித்தலுடனே உம்மை ஆண்டவரே உங்க சமூகத்துல வந்திருக்கிறோம்ப்பா. இப்பொழுதும் பரிசுத்தப்படுத்துகிற எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாய் நாங்கள் இருக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. ஆண்டவரே, பரிசுத்தம் இல்லாமல் உம்மை தரிசிக்க முடியாது. எங்களை பரிசுத்தப்படுத்துகிறவரும் எங்களை நிலைப்படுத்துகிறவரும் நல்வழி காட்டுகிறவருமாக எங்கள் ஆண்டவராக இயேசுவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆராதனை வேளையிலே எங்களை கழுவி உங்க ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிப்பீராக. முழங்கால் படியிட்டவர்களா கேட்போம், ஆண்டவரே என்னை கழுவும், ஆண்டவரே என்னை கழுவி கழுவி தூய்மையாக்கும் கல்வாரி ரத்தத்தினாலே.
ஹல்லேலூயா. இரத்தத்தினாலே கழுவப்பட்டே பரிசுத்தமாக்கப்பட்டே, இரத்தத்தினாலே கழுவப்பட்டே பரிசுத்தமாக்கப்பட்டே, மீட்கப்பட்டே திரு இரத்தத்தால் அலகையின் பிடி நின்று, மீட்கப்பட்டே திரு இரத்தத்தால் அலகையின் பிடி நின்று. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தினாலே எல்லாம் அறிக்கை செய்து பாடுவோமா?
பரிசுத்தமாக்கப்பட்டேன். நான்
ரத்தத்தினாலே கழுவப்பட்டே
பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
படைத்தவரே ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திருரத்தத்தால்.
என்னை
படைத்தவரே ஏற்றுக்கொண்டார், சிந்தப்பட்ட திருரத்தத்தால்.
என்னை
பாவம் செய்யாத ஒரு மகனைப் போல பார்க்கின்றார் பரமபிதா. பாவம் செய்யாத ஒரு மகனைப் போல பார்க்கின்றார் பரமபிதா. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன். நான் இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
மீட்கப்பட்டே
திருரத்தத்தால் அலகையின் பிடியினின்று மீட்கப்பட்டேன். திருரத்தத்தால் அலகையின் பிடியினின்று.
போர்க்கவசம் தலைக்கவசம் இயேசுவின் திருரத்தமே.
என்
எல்லாம் சொல்லுவோமா?
போர்க்கவசம் என் கவசம் இயேசுவின் திருரத்தமே. தீய ஆவியும் அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. எந்த தீய ஆவியும் அணுகாது, தீங்கிழைக்க முடியாது. ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன்.
ஆமாப்பா. ஆமென்.
நான் இரத்தத்தினாலே கழுவப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன், மீட்கப்பட்டேன் திரு இரத்தத்தால் அலகையின் பிடி நின்று. மீட்கப்பட்டேன் திரு இரத்தத்தால் அலகையின் பிடி நின்று.
ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
ரத்தம் ஜெயம்,
ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
இயேசு
கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம்.
என் ஹல்லேலூயா. அந்த ரத்தத்தினால கழுவப்பட விரும்புகிற எல்லாரும், ஆண்டவரே என்னை கழுவுங்கப்பா, உங்க ரத்தத்தினால என்னை கழுவினவர் இன்றைக்கும் ஆண்டவர் என் மேல் இருக்கிற எல்லா மாசுகள், எல்லா விதமான பாவங்கள், பாவக்கறைகள் முற்றிலுமாய் கழுவப்பட ஆண்டவர் கடந்த வாரங்கள் முழுவதும் ஆண்டவரே எங்களை பாதுகாத்த தேவன் ஆண்டவர் இந்த நாட்கள் எங்கள் மத்தியிலே காணப்படுகிற அறிந்தும் அறியாமல் செய்த எல்லா குற்றங்கள் குறைகளுக்காக எங்களை மன்னித்தருளுகிற ஆண்டவருடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. ரத்தத்தினால நாங்கள் கழுவப்பட்டிருக்கிறோம். ரத்தம் எங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறது.